ஓம் ஸ்ரீ சாய்ராம். பிப்ரவரி 28, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். பிரபஞ்சம் கடவுளின் மகத்துவத்தை வெளிப்படுத்தும் ஒரு கருவியாகும். மனிதனின் இதய வெளியும் அவருடைய மகிமையின் வெளிப்பாடாகும். ஒருவர் விடும் சுவாசத்தின் சுவாசம் அவர். அவருக்கு குறிப்பிட்ட வடிவம் இல்லாததால் அவரை வார்த்தைகளால் சுட்ட முடியாது. மற்ற புலன்களால் அவரது மகத்துவத்தை ஊடுருவவும் முடியாது. அவர் துறவு நிலைக்கு அப்பாற்பட்டவர். வேத சடங்குகளின் எல்லைக்கும் அப்பாற்பட்டவர். பற்று, வெறுப்பு, அகங்காரம், உடைமை உணர்வு ஆகியவற்றின் அனைத்து சுவடுகளில் இருந்தும் தூய்மைப்படுத்தப்பட்ட புத்தியால் மட்டுமே அவரை அறிய முடியும். ஆன்மீக ஞானம் மட்டுமே மெய்யுணர்வை அளிக்கும். தியானம் திறன்களின் ஒருமுக குவிப்பை உருவாக்கும். அந்த ஒருமுக குவிப்பின் மூலம் உடலில் இருக்கும் போதே கூட ஆன்மீக ஞானத்தை பெற்றிட முடியும். பிரம்மன் 5 முக்கிய வாயுக்கள் பிராணன்கள் மூலம் உடலை செயல்படுத்துகிறான். உள் உணர்வு தேவையான தூய்மையை அடைந்தவுடன் அவ்வுடலிலேயே பிரம்மம் தன்னை வெளிப்படுத்திக் கொள்ள தயாராகிறது. எரிபொருளில் வெப்பமும் பாலில் வெண்ணையும் இருப்பதைப் போல ஆத்மா உட்புலன்களிலும் வெளிப்புலன்களிலும் உள்ளது. தற்போது ஜீவாத்மா ஈரமான எரிபொருளை போன்றுள்ளது. புலனிச்சைகளிலும் ஏமாற்றங்களின் மாசுகளிலும் ஊறியுள்ளது. இதய தடாகம் பாசிகளின்றி தெளிவடைந்திருக்கும் போது ஆத்மா தன் உன்னத பிரகாசத்துடன் ஜொலிக்கும். அத்தியாயம் 4, முண்டக உபநிடதம், உபநிடத வாகினி. உங்கள் கல்வி தகுதி எவ்வளவு உயர்வாக இருந்தாலும் கூட உங்களிடம் இதய தூய்மை இல்லை என்றால் ஆத்ம தத்துவத்தை ஒருபோதும் உங்களால் புரிந்து கொள்ள முடியாது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயிபாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.